காக்கும் உடன்படிக்கை. கர்த்தாவே, நீர் உம்முடைய இரக்கங்களை எனக்கு கிடையாமற் போக பண்ணாதேயும். உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவது. சங்கீதம் 40:11. இறைப்பணியாளர் ஒருவர் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அவ்வழியே ஒரு வாகனம் மிக வேகமாக இவரை மோதிவிட்டது போல் சென்றது. மயிரிழையில் இவர் தப்பினார். இன்னொரு நாள் ஒரு குறுகிய பக்கச்சுவர் இல்லாத ஒரு பாலம் வழியாய் செல்ல வேண்டியிருந்தது. நடுப்பகுதியில் வந்தபோது தவறி கீழே விழக்கூடிய சூழல் ஏற்பட்டது. சுதாகரித்து கொண்டு தப்பினார். இவைகளெல்லாம் தற்செயலாக நடந்தது என நினைத்தார். ஒரு நாள் ஓர் கனவு கண்டார். அதில் ஓர் வாகனம் தன்னை மோத வந்தபோது ஒரு தேவதூதன் வந்து பாதுகாத்தார். ஒரு குறுகிய பாலம் வழியாக சென்று கொண்டிருந்த வேளை தடுமாறி கீழே விழ சென்றபோது ஓர் தேவதூதன் கரத்திலேந்தி பாதுகாத்தார். இதை கண்ட உடனேயே விழித்து கொண்டார். அப்போதுதான் அவர் எதுவும் தற்செயலாய் நடந்தது அல்ல, எல்லா நிலையிலும் இறைவன் நம்மை பாதுகாக்கின்றார் என்று உணர்ந்து கொண்டார். இன்றைய நாட்களில் நாம் பாதுகாப்பற்ற சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்கு பார்த்தாலும் கொலைகள், கொள்ளைகள், பாலியல் வன்முறைகள், வழிப்பறிகள், இயற்கையின் பேரழிவுகள், வைரஸின் தாக்குதல்கள், விபத்துகள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழலில் இறைவனே நமக்கு பாதுகாவல் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தாவீது பயங்கரமான குழி, உளையான சேறு, தப்பிக்க முடியாமல் அழிந்து போகின்ற நிலையிலும் இறைவனுக்காக காத்திருக்கின்றார். கடவுள் அந்த சூழலில் இருந்து அவரை தூக்கி எடுக்கின்றார், உயர்வை தருகின்றார், மகிழ்ச்சி நிறைய பாடலை பாட செய்கின்றார். ஆனால் துன்பங்கள் அதோடு தீர்ந்து விடுவதில்லை. மறுபடியும் துன்ப சூழல் ஏற்பட்டு விடுகின்றது. இது வாழ்வின் யதார்த்த நிலையை காட்டுகின்றது. இன்பம் ஒன்று இருந்தால் துன்பம் ஒன்று உண்டு. இச்சூழலில் கடவுளின் நிலையான அன்பையும் கிருபையையும் உண்மையையும் உறுதியாய் பற்றி கொள்கின்றார். நாமும் வாழ்வின் நெருக்கடிகளில் கிருபையையும் உண்மையையும் தலைமுறையாய் காக்கின்ற கர்த்தரை உறுதியாய் பற்றிக் கொள்வோம். அவரது பாதுகாப்பில் பயமின்றி முன்னேறுவோம். ஜெபம். பாதுகாப்பாளரான இறைவா, வாழ்வின் அழுத்தங்களில் அமிழ்ந்து போகாமல் உம் ஆதரவோடும் அரவணைப்போடும் முன்னேறி செல்ல உதவிடும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.